dhanusu rasi 2026 எப்படி இருக்க போகுது? எந்த சிவனை வழிபட்டால் வாழ்க்கை வளமாக மாறும்? எந்த தேவார பாடலை
தனுசு ராசிக்காரர்களுக்கு மண் மனை அமையக்கூடிய யோகம். மூன்றாவது மனிதர்கள் மூலியமாக 2026 பொருளாதாரத்தில் மிகப்பெரிய சரிவை சந்திக்க போகிறீர்கள். குரு நல்லா இருந்தாருன்னா ரொம்ப நல்லா ஸ்மூத்தா சூப்பரா போயிட்டு இருக்குன்னு அர்த்தம். தர்ம அடி விழுந்துகிட்டு இருக்கு அப்படின்னா வேற யாரும் உங்களுக்கு வில்லன் இல்லை. பிரச்சனையை கொடுப்பது கிரகங்கள் ஆயினும் அதை சரி பண்ணக்கூடிய தெய்வத்தை வழிபடுவது சிறப்பு. குலதெய்வத்தை கட்டாயம் மாதத்திற்கு ஒரு முறை போய் வழிபட்டு விட்டு வாருங்கள்.
எந்த சிவனை வழிபடணும் சாமி?
காஞ்சிபுரம் பக்கத்துல அகிலாண்டேஸ்வரி அம்மன் உடனமர் இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தா இவங்க வாழ்க்கையில குரு பகவானும் அருள்வார், சிவபெருமானும் அருள்வார்.
சாமி, இவர்கள் பாட வேண்டிய தேவாரம்.
ஏகப்பட்ட துன்பங்களை சந்தித்துக் கொண்டிருக்கும் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இவர்கள் பாட வேண்டிய தேவாரம்
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
சுகமே சொல்ல சாமி.
சுகமே சொல்க சாமி. உலகளாவிய bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பொன்னான வணக்கங்கள்.
dhanusu rasi 2026 எப்படி இருக்க போகுது? எந்த சிவனை வழிபட்டால் வாழ்க்கை வளமாக மாறும்? எந்த தேவார பாடலை படிக்கணும்?
தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் சாமி, நிறைய அடி வாங்குற ராசியில முதல் ராசியாக தனுசு ராசி தான் இருக்குது. எப்பவுமே நம்ம தான் ஃபர்ஸ்ட்ல இருக்கோம்ல அப்படின்னு தனுசு ராசிக்காரங்க சந்தோஷப்பட்டுக்கலாம். ஏன்னா விழுந்துக்கிட்டே இருக்கு. 2018ல இருந்து இந்த குரு பயிற்சின்னாங்க, சனி பயிற்சின்னாங்க, ராகு ஏழரை சனி போயிட்டாருன்னாங்க, தலைவர் மேலே தலைவர் ஏறிட்டாரு, ஏழரை சனி முடிஞ்சு நான் நல்லா இருக்கோன்னாங்க. அப்புறம் ராகு இது பயிற்சி, குரு பயிற்சி, எல்லா பயிற்சியும் வந்தாலும் மீண்டும் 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 மீண்டுமா அப்படிங்கிற மாதிரி மீண்டும் மீண்டும் அடி வாங்குற ஒரு ராசியாகவே தனுசு ராசி மண்டலம் இருக்கு. அது காரணம் என்ன அப்படின்னா, சனி பகவான் பார்க்கிறார், குரு பார்க்கிறார், ராகு பார்க்கிறது, இந்த கிரகங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த டார்கெட் பண்ணது. எங்கெங்க போறாங்களோ அங்கங்கெல்லாம் ஆள் போடுறான். அந்த மாதிரி இவங்க எங்க போறாங்களோ எல்லா கிரகமும் சேர்ந்து இவங்களை டார்கெட் பண்ணிக்கிட்டே இருக்கு. இந்த கிரக சூழ்நிலைகள் மாறினாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை தனுசு ராசி மண்டலத்துக்கு இருந்து கொண்டே இருக்கிறது. இவர்கள் வாழ்க்கை வளமாக மாறுவதற்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். பிரச்சனைகள் வர்றது இயல்பு சாமி. எல்லா மனிதனுக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். கோயிலில் தினசரி எப்படி அர்ச்சனை என்பது ஒன்றோ அந்த மாதிரி மனித வாழ்க்கையில் பிரச்சனை என்பது நிகழ்கால பிரச்சனை எல்லா மனிதனுக்கும் உண்டு. அவரவர்கள் விரலுக்கு தகுந்த வீக்கம் உண்டு. ஆனா பிரச்சனையை கொடுப்பது கிரகங்கள் ஆயினும் அதை சரி பண்ணக்கூடிய தெய்வத்தை வழிபடுவது சிறப்பு. கிரகங்களை கட்டி ஆளக்கூடிய சிவபெருமான்கிட்ட போய் நம்ம வழிபடுறது சிறப்பு. இதில் வந்து நம்ம கிரகங்களை நம்ம ரெண்டு விதமாக பார்க்குறோம். கிரகங்கள் நன்றாக இருந்தால், கிரகம் நன்றாக இல்லை அப்படின்னா, ஒரு கிரகம் யோகாதிபதியாக இருந்தால், கரணநாதனாக இருந்தால், உபகிரகமாக இருந்தால் பார்க்கின்ற பார்வையும் இருக்கின்ற இடமும் நன்மையே செய்யும். ஒரு கிரகம் முடக்காதிபதியாக, சூன்யாதிபதியாக, வைநாசியாதிபதியாக, அவயோகியாக இருந்தால் பார்க்கின்ற இடத்துக்கும் பிரச்சனை செய்யும், அதே போல இருக்கிற இடத்துக்கும் பிரச்சனை செய்யும். இப்போ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குருவோட ராசி இவங்க. குருவே ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். இவ்வளவு நாளாக குரு ஏழாம் இடத்துல இருந்தார். 2026 ஐந்தாவது மாதம் வரைக்கும் ஏழாம் இடத்துல இருப்பார். அதுக்கப்புறம் ராசி அதிபதி 8க்குள் போய் உச்சமாகிறார். சனி பகவான் 4ஆம் இடத்துக்கு போயிருக்கார். சனி பகவான் அங்கிருந்து மூன்றாம் பார்வையாக 6ஆம் இடத்தை பார்க்கிறார். ஏழாம் பார்வையாக இந்த ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்க்கிறார். 10ஆம் பார்வையாக ராசியையே பார்க்கிறார் அப்படிங்கிறது முக்கியம். குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்த்தார். ஏழாம் பார்வையாக ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். ஒன்பதாம் பார்வையாக இந்த ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்க்கிறார். சனி பகவானுடைய வீட்டை பார்க்கிறார். சனி பகவான் குருவோட வீட்டிலேயே இருக்கார் அப்படிங்கிறது பார்க்கிறோம். ராகு பகவான் இந்த ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு வந்து ரிவர்ஸ்ல மூன்றாம் பார்வையாக ராசியை பார்க்கிறார். கேது இங்க 9ஆம் இடத்துக்கு போயிருக்கார். அப்ப இந்த கிரக சூழ்நிலைகள் எல்லாம் 2026 எப்படி வேலை செய்ய போகிறது அப்படிங்கிறத அதில் பார்க்க போறோம். முதல்ல இவங்க ராசி அதிபதி குருவே எடுத்துக்குவோம். குரு வந்து இவ்வளவு நாள் 7ஆம் இடத்துல இருந்தார். அடுத்த வருஷம் 2026 ஐந்தாவது மாசம் வரைக்கும் 7ஆம் இடத்துல இருக்கிறார். தனுசு ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி டு மார்ச்ல நிறைய பேர்த்துக்கு வந்து திருமணம் ஃபிக்ஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. குரு நல்ல நிலைமையில் இருந்தார் அப்படின்னா பிப்ரவரி டு மார்ச் இந்த காலகட்டங்களில் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு 10% பேருக்கு திருமணம் நடப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா திருமண வயதில் இருக்கிறவங்களே ஒரு குறைவான சதவீதம் தான் இருப்பாங்க. அதில் ஒரு குறிப்பிட்ட சதவீதத்துக்கு திருமணம் நடப்பதற்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. பிரிந்து போன கணவன் மனைவிகள் மனக்கசப்புகள் மறைந்து அவர்கள் ஒன்று சேர்வதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. நிறைய வந்து அவங்களுக்குள்ள மனக்கசப்புகள்லாம் இருக்கு அப்படின்னா இதை வந்து உட்கார்ந்து அவங்க பேசி இதை சரி செய்யக்கூடிய காலமாக இந்த ஜனவரி பிப்ரவரி மாதம் ஒரு உகந்த காலமாக இருக்கும். இவங்கள் வாழ்க்கையில வசந்தம் வீச போகிறது அப்படின்னா பிப்ரவரி மாதம் ஒரு நல்ல மாற்றம் இவங்களுக்கு இருக்கத்தான் செய்கிறது. குரு பகவான் 8ஆம் இடத்துக்கு போனதுக்கு அப்புறமேலு 8ஆம் இடத்துக்கு நல்ல பொசிஷன்ல போய் உச்சமாகிறார் அப்படின்னா, குரு நல்லா இருக்கார் அப்படின்னா அரசியல் ரீதியாக நிறைய மாற்றங்களை கொடுக்க போறார். ஏன்னா 8ஆம் இடம் அரசு, அரசியல், உடல் நலம், மனநலம், ஆயுள், ஆரோக்கியம், அரசு, அரசியல், தண்டனைகள் எல்லாம் இட்டு தண்டனையிலிருந்து காப்பாற்றுவதும் அவரே, தண்டனை கொடுப்பதும் அவரே. அவரை காப்பாற்றணுமா இல்லையா அப்படிங்கிறத மட்டும் அங்கே நம்ம சரி பண்ணிட்டா போதுமானது. அரசியல் ரீதியாக நிறைய பதவிகள் கிடைக்க போகிறது, உயர் பதவிகள் கிடைக்க போகிறது. ப்ரமோஷனுக்காக காத்திருக்கக்கூடியவர்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். இதெல்லாம் குருவே அடுத்த லெவலுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுப்பார். எங்க ராசி அதிபதியே போய் 8ல் மறைஞ்சதுக்கு அப்புறம் என்ன செய்வார் அப்படின்னா, 8இல் மறைவதை விட அவரை 8இல் உச்சமாகிறார் அப்படிங்கிறது விஷயம். 8ல் இருக்கார், மறைஞ்சு போக மாட்டார், அங்கிருந்து உச்சமாகிறார் அப்படிங்கிறது விஷயம். அங்கிருந்து 5ஆம் பார்வையாக ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்ப்பார். 7ஆம் பார்வையாக ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்கிறார். இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு விஷயம். ஏன்னா 2ஆம் இடம்ங்கிறது தனம், குடும்பம், வாக்குஸ்தானம். 12ஆம் இடம்ங்கிறது வெளிநாடு, 12ஆம் இடம் அயன சயனம், இதெல்லாம். ஸோ ராசி அதிபதி நல்ல நிலைமையில் இருந்தார் அப்படின்னா ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியே தீர்வர். அது ஒரு நல்ல விஷயம். அதே போல 9ஆம் பார்வையாக சனி பகவானை பார்க்க போகிறார். அது ரொம்ப ரொம்ப அருமையான விஷயம். இவங்க வீட்டோட நாலாம் பாகவத்தையே மீண்டும் குரு பார்க்க ஏற்கனவே இப்ப பார்த்துக்கிட்டு இருக்காரு, தன்னுடைய வீட்டையே குரு மீண்டும் பார்க்க போகிறார் அப்படிங்கிறது ஒரு அருமையான விஷயம். குரு சரியாக இல்லை அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனை, உடல் நலத்துல பிரச்சனை பண்ணுவார், மனநலத்துல பிரச்சனை பண்ணுவார். நீங்க ஒரு சிலருக்கு உடல்நல பிரச்சனையை கொஞ்சம் ஹெவியாவே பண்ணுவார். அதே போல தேவையில்லாத விஷயங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுப்பார். சம்பந்தமே இருக்காது, அந்த விஷயங்களுக்கு போய் இவங்க சிக்கிற மாதிரி ஆயிடும். 12ஆம் இடம் உறக்கத்தில் கை வைப்பார், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். 2ஆம் இடம் பேசுறது, பேசி மாட்டிக்கிறது, ஏதோ ஒரு விஷயத்த சொல்லிட்டு வாக்கு கொடுத்துட்டு அதுல இருந்து வெளியில வர முடியாம போறது, நிர்பந்தத்தில் நிறைய விஷயங்களை சேரா மாதிரியான விஷயங்கள் இதுல நடக்க இருக்கிறது. குரு நல்லா இருக்காரா இல்லையாங்கிறத ஒரு முறை உங்க ஜாதகத்துல, ஜனனகால ஜாதகத்துல செக் பண்ணிக்கோங்க. குரு நல்லா இருந்தாருன்னா ரொம்ப நல்லா ஸ்மூத்தா சூப்பரா போயிட்டு இருக்குன்னு அர்த்தம். ஒருவேளை ரொம்ப அடி வாங்குற சாமி, தர்ம அடி விழுந்துகிட்டு இருக்கு அப்படின்னா வேற யாரும் உங்களுக்கு வில்லன் இல்லை, குருவே வில்லனா இருப்பார். நம்ம குருவை விட்டுருவோம், சனி பகவானை தேடிக்கிட்டு இருப்போம், ராக தேடிக்கிட்டு இருப்போம். ஆனா குருவே அங்க வில்லனா இருக்காருன்னு நமக்கு தெரியாது. இந்த சினிமாலாம் வரும் பாருங்க ட்விஸ்ட். இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருந்த மாதிரி திடீர்னு ஒரு பொண்ணு வந்து வில்லியா மாறுறது, திடீர்னு போய் அப்படி மாறுறது இப்படி மாறுறதுன்னு ரொம்ப நல்லவங்களா இருக்கிறவங்களே வில்லனா மாறுறது. குரு வந்து பாக்குறதுக்கு நல்லவனத்தை நம்ம என்னங்க ஏழாம் பார்வையே ஏழாம் இடத்துல தான் இருக்காரு, அங்கிருந்து ராசியை பாக்குறாரு, நம்ம ஆகா ஓக நல்லா தான் இருக்கணும். ஆனா இல்லையே, ஏன் அப்படின்னா குரு தான் எங்கேயோ பாதிக்கப்பட்டு நமக்கு பிரச்சனை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத நீங்க வந்து புரிஞ்சுக்கணும். சனி பகவான் 4ஆம் இடத்துக்கு போயிருக்கார். சனி பகவான் நல்லா இருந்தார் அப்படின்னா தாய் வழி சொத்துக்களை வாங்கி கொடுப்பார். குருவோட வீட்டில் இருக்கிறதுனால தனுசு ராசிக்காரர்களுக்கு மண் மனை அமையக்கூடிய யோகம், புதிதாக வீடு கட்டுவது, கட்டிய வீடை வாங்குவது, வீட்டை வந்து ரெனிவேஷன் பண்றது, இல்லை மேல் ஃப்ளோர் பண்றது, அடுத்து டாப் அப் லோன் போய் அடுத்து மேலே அடுத்த ஃப்ளோர் பண்ணுறது, இதுக்கெல்லாம் நிறைய வாய்ப்புகளை கொடுப்பார். ஏழாம் பார்வையாக 10ஆம் இடத்தை பார்க்கறதுனால தொழில் வளங்களை பெருக்கி கொடுப்பார். வேலையாட்கள் சிறப்பாக அமைவதற்கு ஏற்பாடு செய்வார். வேலையாட்கள் நேரம் காலம் பார்க்காமல் உழைத்து உங்களை வாழ்க்கையில் முன்னுக்கு கொண்டு வருவாங்க. 10ஆம் பார்வையாக ராசியை பார்ப்பதால் உங்களுக்கு மனதில் திடமான முடிவுகள் எடுப்பது, முடிவுகளை எடுத்த பின்பு அதை செயல்படுத்துவது, இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் செய்வார். சனி ஒரு வேளை ஏதாவது பாதிக்கப்பட்டிருக்கார் அப்படின்னா 4ஆம் இடத்துக்கு போயிருக்கிறதுனால தாயார் உடல் நலத்துல கை வைப்பார். உங்களுக்கும் தாயாருக்கும் நிறைய மனக்கசப்புகளை ஏற்படுத்துவார். தாயார் வழி உறவுகள், சின்னம்மா பெரியம்மா சித்தி அந்த மாதிரி இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி தாயாருடைய வழி உறவுகளில் நிறைய சிக்கல்களை ஏற்படுத்த போகிறார். அவங்களுக்கும் உங்களுக்கு நிறைய மனக்கசப்புகள் வரும். அவங்க ஏதேனும் கேட்டு உங்களால் செய்ய முடியாமல் போகிறது, இல்லை நீங்கள் ஏதேனும் போய் அவங்ககிட்ட கேட்டு அவங்களால செய்ய முடியாமல் போகிறது, அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இங்கே எழத்தான் போகிறது. அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் பார்த்துக்கணும். ஏழாம் பார்வையாக 10ஆம் இடத்தை பார்ப்பதால் தொழில் ரீதியாக நிறைய பிரச்சனை பண்ணுவார். இப்போ நீங்கள் கடந்த 7 மாசமா தொழில் ரீதியாக ஏதாவது பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, நான் வேலை செய்கிற இடத்துல பிரச்சனையை சந்திக்கிறேன், என்னை மதிக்கவே மாட்றாங்க, எனக்கு வந்து சரியான வேலை கொடுக்க மாட்றாங்க, அந்த பொசிஷன் நான் போன பொசிஷன் வேற, செஞ்சுக்கிட்டு இருக்கிற வேலை வேற, இவர் வந்து அந்த கம்பெனிக்கு மேனேஜர் வேலைக்கு போயிருப்பார், அங்கே உங்க சூப்பர்வைசர் வேலை கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க, அந்த பொசிஷனுக்கு என்னால் இன்னும் வர முடியல, அந்த பொசிஷனை என்னால் எடுக்க முடியல, பெயரளவு தான் இருக்கிறது, என்னால் பொசிஷன் எடுக்க முடியல அப்படின்னு சொன்னால் அங்கே சனி பகவான் தான் ஏதோ பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். 10ஆம் பார்வையாக ராசியே பார்க்கறதுனால நீங்களா வாலண்டியரா போய் மாட்டிடுவீங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, போலீஸ்காரன் நிற்கும் போது நிறைய காமெடிகள்லாம் பார்த்துருப்போம். நம்மால் வாலண்டியரா போய் நின்னு, ஐயா வணக்கம், நல்லா இருக்கீங்களா, நான் தான் உன்னைய கூப்பிடவே இல்லையே, சரி வா ஆர்சி புக் எடு, இன்சூரன்ஸ் எடு, லைசன்ஸ் எடு, அந்த மாதிரி அவங்களே நம்மளை கூப்பிடனா கூட, இது தமிழில் கூட அடிக்கடி ஒரு பழமொழி சொல்லுவோம், ஜாமீன் இல்லாமல் ஏன் ஆஜராகிற, சம்மன் இல்லாமல் ஏன் ஆஜராகிற அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா. அந்த மாதிரி சம்மனே இல்லைன்னா நம்ம ஆஜராக வேண்டியதே இல்லை. நம்மளா போய் வாலண்டியரா நம்ம வாயவே கொடுத்து மாட்டிக்க கூடாது. தனுசு ராசிக்காரர்கள் இது ரொம்ப தெளிவாக இருக்கணும். ஏன்னா 10ஆம் பார்வையாக சந்திரனை பார்க்கிற, அவங்க ராசியில் இருக்கிற சந்திரனை பார்க்கும் பொழுது மன ரீதியாக ஆசையை தூண்டி விடுவார். நீ வந்து அதை பண்ணலாம், இதை செய்யலாம், அதில் பணம் போடலாம், இவங்ககிட்ட பணம் கொடுத்தா நிறைய வரும், இவர் வந்து நமக்கு வேண்டப்பட்டவருக்கு வேண்டப்பட்டவருங்க, அவருக்கு அவர் வேண்டப்பட்டவருங்க, 1 கோடி ரூபா கொடுத்தீங்கன்னா 6 மாசத்துல 2 கோடியே திருப்பி கொடுப்பாருங்க அப்படின்னா நம்ம நோட்டு தான் அடிக்கணும். அதெல்லாம் ஸ்கேமு. நீங்கள் வந்து நம்ம ஏற்கனவே வீடியோவில் சொன்ன மாதிரி பேங்க் வட்டியை தவிர்த்து ஒரு மனிதன் அதிகமான வட்டி கொடுக்குறான் அப்படின்னா ஒன்றா அவன் துன்பப்பட்டு உங்களுக்கு வட்டி கொடுக்க போகிறான். ஒன்று, உங்களுக்கு தைரியம் இருந்தால், கெப்பாசிட்டி இருந்தால் அவனை துன்பப்படுத்தி நீங்கள் வட்டி வாங்கிடலாம், பணத்தையும் வாங்கிடலாம். இல்லைன்னா முழுசாக உங்களை மொங்கா போட போகிறான். இந்த பணம் வந்து 1க்கு 2 ஆகிறது அப்படிங்கிற சப்ஜெக்டே இல்லை சாமி. வேணா பாதி கள்ள நோட்டு வேணா வச்சு கொடுக்கலாம். அந்த மாதிரிலாம் மாறவே மாறாது. அந்த மாதிரிலாம் இங்கே எந்த பிஸ்னஸும் கிடையாது. நாகடை வச்சிருக்கிறவங்களே ரொம்ப சிரமப்படுறாங்க. அவருக்கு என்னங்க அவர் நாக்கடை வச்சிருக்காரு? நான் எத்தனை நாக்கடைக்காரங்களை ஜாதகம் பார்க்குறேன், எத்தனை ஜுவல்லர்ஸ்காரங்களை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நகை தயாரிப்பாளர்கள், நகை கடை வைத்திருப்பவர்கள் அவங்களே ரொம்ப சிரமப்படுற ஒரு காலமாக இது இருக்கிறது.
அவங்கவுங்க பிஸ்னஸுக்கு தகுந்த பிரச்சனையை இறைவன் அங்கே வைத்திருக்கிறான். அதனால நீங்க வந்து முறையான இன்வெஸ்ட்மெண்ட்டு, முறையான சிந்தனை, முறையான நேர்வழி இல்லாமல் உங்களால் வந்து பணத்தை பெருக்கவே முடியாது. யாரிடமும் இந்த 2026 நீங்க வந்து நமக்கு வேண்டப்பட்டவருக்கு, மாமாவுக்கு வேண்டப்பட்டவர், மச்சானுக்கு வேண்டப்பட்டவர், இல்லை அவர் வந்து அரசியலில் நிற்கிறாரு, நீங்கள் பணம் கொடுத்தீங்கன்னா ஜெயிச்சு வந்துடுவார், ஜெயிச்சு வந்ததுக்கப்புறம் 1க்கு 2ஆ திருப்பி கொடுத்துருவார் அப்படின்லாம் கொடுத்தீங்கன்னா அவரும் தோத்துருவார், பணமும் போயிடும். நானே தோத்துட்டேன், காசுக்கு எங்கே போகிறதுங்க அப்படின்ட்டா வேலை முடிஞ்சா. உங்ககிட்ட பணம் இருந்தால் அதை முறையான இன்வெஸ்ட்மெண்ட்ல கொண்டு போய் பண்ணுங்க. தேவையில்லாத நபர்களை நம்பாதீர்கள். மூன்றாவது மனிதர்கள் மூலியமாக 2026 பொருளாதாரத்தில் மிகப்பெரிய சரிவை சந்திக்க போகிறீர்கள். அதிலிருந்து உங்களை நீங்கள் தற்காத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதா. ராகு ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். மூன்றாம் பார்வையாக ரிவர்ஸ்ல ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். மூன்றாம் இடம் தைரிய வீரியம், தைரியமாக முடிவெடுப்பது. ஒரு சில ராகு நல்லா இருந்தாருன்னா தைரியமா முடிவு பண்ணி ஓகே வர்றதை வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட்டி இழுப்போம், வந்தா மழை போனா பார்த்துக்கலாம், அந்த தைரியத்தெல்லாம் ராகு கொடுத்துருவார். இறங்கி பண்றா பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம். ராகு சரியில்லைன்னு வச்சுங்களேன், அவர் என்ன பண்ணுவார், தைரியமெல்லாம் கொடுத்துட்டு ஏப்பா நான் தான் சொன்னா உனக்கு எங்க புத்தி போச்சு, நீயா பார்த்து போயிருக்கலாமல்ல அப்படின்னு சொல்லி தைரியமா சில முடிவெல்லாம் எடுத்துருவான். முடிவு எடுத்ததுக்கு அப்புறமேலு அடடா என்னடா இது இப்படி ஆகி போச்சு கடைசியில் அந்த மாதிரி ஆகிடும். அதனால ராகு சரியா இருக்காராங்கிறத பார்த்துங்க. கேது ஒன்பதாம் இடத்துக்கு போயிருக்கார். ஒன்பதாம் இடம்ங்கிறது தந்தையார், தந்தை வழி மூதாதையர்கள். கேது தாய் வழி மூதாதையர்களை குறிக்கக்கூடிய கிரகம். அப்போ ஒன்பதாம் இடம் உங்கள் தாயார் வழி புண்ணியம், தந்தையார் வழி புண்ணியம் இரண்டையும் வாங்கி இப்ப கேது உங்களுக்கு கொடுக்க போறார். நல்லதா இருந்தா நல்லது வாங்கி கொடுப்பார். இப்போ நம் முன்னோர்கள் அந்த ஏதோ செஞ்சிருக்காங்க, அது அந்த பக்கம் இருக்கு. கையை வச்சு எடுக்கிறோம். கையை வச்சு எடுக்கும்போது வைரமாக இருந்தால் வைரத்தை கொடுக்க போகிறார், தகரமாக இருந்தால் தகரத்தை கொடுக்க போகிறார். நம் முன்னோர்கள் வைரமும் தகரமும் ஒரே இடத்தில் வைத்து நமக்கு ஏதோ சூழ்நிலையின் காரணமாக நம்ம கொஞ்ச காலமாக தகரமே கிடைத்து கொண்டிருக்கிறது அப்படின்னா கூட நீங்க அவங்கள சரி பண்ணி சரியாக திதி கொடுத்து முன்னோர்களை வணங்கி குலதெய்வத்தை வணங்கி எம்பெருமானை சொக்கநாதனை வணங்கி இந்த தகரத்திலிருந்து அடுத்த தங்கத்துக்கு எப்படி மாறி வைரத்திற்கு மாறி உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வளமாக வைத்துக் கொள்வது அப்படிங்கிறத நீங்க இங்க வந்து இங்க தேடணும். இந்த ஒரு வருடம் உங்க முன்னோர்களை நீங்கள் வணங்குவதற்கான வருடம். தாயாரிடம் ஆசீர்வாதம் பெறுங்கள், தந்தையாரிடம் ஆசீர்வாதம் பெறுங்கள், உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களிடம் ஆசீர்வாதம் பெறுங்கள். குலதெய்வத்தை கட்டாயம் மாதத்திற்கு ஒரு முறை போய் வழிபட்டு விட்டு வாருங்கள். மாசத்துக்கு ஒரு முறை போக முடியலன்னா வருஷத்துக்கு 2 முறையாவது போங்க. குலதெய்வம் கோயிலில் கட்டாயம் அன்னதானம் செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கை வேற லெவலுக்கு மாறும். இதில் ஏற்படக்கூடிய சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் சரி செய்து கொள்வதற்காக நாம் எம்பெருமான் சொக்கநாதனை வணங்கப் போகிறோம்.
நிச்சயமா சாமி. எந்த சிவனை வழிபடணும் சாமி?
அகிலாண்டேஸ்வரி அம்மன் உடனமர் கைலாசநாதர், கோவிந்தவாடி அப்படிங்கிற ஊரு காஞ்சிபுரம் பக்கத்துல இருக்கிறது.
தட்சிணாமூர்த்தி இந்த கோவிலில் ரொம்ப சிறப்பு. நீங்கள் தட்சிணாமூர்த்தி ரொம்ப சிறப்பு இந்த கோவிலில். சிவபெருமானுக்கு இணையாக தட்சிணாமூர்த்தியும் இங்கே அருள் செய்கிறார். ஏன்னா அவங்க ராசி அதிபதியே குரு இல்லையா, அதனால் குருவோடு இணைந்த கோவில் இந்த கோவில். இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் இவங்க வாழ்க்கையில் குரு பகவானும் அருள்வார், சிவபெருமானும் அருள்வார். காஞ்சிபுரத்தில் இந்த கோயில் இருக்கிறது. இழுப்பெண்ணெய் சிவப்பு திரி வாங்கிக்கிங்க. உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தை அன்னைக்கு போய் வழிபட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் மலை போல் வருகின்ற துன்பமும் பனி போல் விலக நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய சொக்கநாதரை பிடித்தே ஆக வேண்டும். எம்பெருமானுக்கு அபிஷேகத்துக்கு வேணுங்கூடிய பொருள் வாங்கிட்டு போங்க, அலங்காரத்துக்கு வேணுங்கிற பொருள் வாங்கிட்டு போங்க. அபிஷேகம் செய்து அலங்காரம் செய்து மகிழ்வோடு எம்பெருமானை வைத்திருங்கள். எம்பெருமான் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறாரோ அந்த அளவுக்கு உங்களை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வார். அவரிடம் அம்பாள்கிட்ட போய், அம்மா அம்மா அகிலாண்டேஸ்வரி, அம்மா தாய் அகிலாண்டேஸ்வரி, நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கம்மா, 2017ல இருந்து அடி வாங்குறேன், 2027 வரப்போகுது, இதுக்கு இல்லையா சாமி ஒரு எண்டு அப்படின்னு சொல்லி போய் அம்மா காலில் விழுந்தீங்கன்னா அம்மா அப்பாட்ட சொல்லி, பையன் ரொம்ப கஷ்டப்படுறா, நம்ம புள்ள பார்த்து செய்யுங்க, ரொம்ப நாள் 10 வருஷமாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு, கொஞ்சம் ஏதாவது பார்த்து பண்ணுங்க அப்படின்னு அம்மா அப்பாட்ட சொன்னாங்கன்னா அப்பா வந்து இந்த கிரக சூழ்நிலையெல்லாம் சரிப்பா போதும், ரொம்ப அடிச்சிட்டீங்க அவனை, இதுக்கு மேலே அவனை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி இந்த கிரக சூழ்நிலைகள் மூலியமாகவே வாழ்க்கை வளம் பெறுவதற்கு ஏற்பாடு செய்வார். குரு பகவான் வந்து வழிபட்ட ஸ்தலமாக வரலாறுகள் கூறுகிறது. இரண்டாவது கோவில் பார்த்தீங்கன்னா தென்குடி திட்டை வசிஷ்டேஸ்வரர். அங்கேயும் பார்த்தீங்கன்னா குருவுக்கு தனி சன்னதி உண்டு. தனி சன்னதியில ரொம்ப சிறப்பாக தென்குடி திட்டைனாலே குரு பகவான் கோயில் நம்ம எடுத்துக்கிறோம். சுவாமி அங்க ரொம்ப சிறப்பானவர், வசிஷ்டேஸ்வரர் சுவாமி. இங்க வந்து ரொம்ப அருமையான விஷயம் என்னன்னா, இந்த கோயிலில் சூரியகாந்தக்கல் சந்திரகாந்தக்கல் இரண்டு உண்டு. ஒவ்வொரு 24 வினாடிக்கும் இங்க சுவாமி மேல ஒரு சொட்டு தண்ணீர் விழுகும். இந்த சூரியகாந்த கல்லும் சந்திரகாந்த கல்லும் இணைந்து காற்றில் கரைந்து அங்கிருந்து ஒரு துளி நீர் வந்து சிவபெருமான் மேல ஒவ்வொரு 24 வினாடிக்கும் வந்து விழுந்து கொண்டே இருக்கிறது. இந்த கோயிலில் ஒரு மிக மிக சிறப்பு. அம்பாள் அப்படியே போய் பார்த்தீங்கன்னா முதல்ல அம்பாள் சன்னதி தான். நீங்கள் உள்ளே போகும்போது முதல்ல அம்பாளை தான் கும்பிடுவீங்க. அம்பாள் சன்னதியில் நின்னீங்கன்னா மேலே 12 ராசிகளும் அதில் வந்து சிற்பமாக வைத்திருப்பார்கள். கோயிலில் சொல்லக்கூடியன்னா உங்கள் ராசிக்கு நேராக நின்று கும்பிடுங்க அம்பாளை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நீங்கள் கோயிலில் அம்பாளை பார்க்காம கோயிலுக்குள்ளே போக முடியாது. அதுக்கப்புறம் தான் குரு பகவான், குரு பகவானுக்கு அப்புறம் ஃபைனல் தான் தலைவர் சிவபெருமான். உலகநாயகி உடனமர் வசிஷ்டேஸ்வரர் சுவாமி. இங்க இருக்கக்கூடிய குருவுக்கு ராஜகுரு அப்படின்னு பேரு. நீங்க வந்து எல்லா இடத்துலையும் தட்சிணாமூர்த்தி குரு பகவான் அப்படின்னு தான் பேரு. ஆனா இங்க வந்து குருவுக்கு ராஜகுரு அப்படின்னு பேரு. குரு பகவான் தன்னுடைய பல சாபங்களிலிருந்து வெளிவர சாப விமோக்ஷனம் பெற்ற ஸ்தலம் இந்த கோவில். வாய்ப்பு இருக்கும்போது இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வரும் பொழுது இந்த கோயிலுக்கு போங்க. வியாழக்கிழமைகள்ல இந்த கோயிலுக்கு நீங்க போயிட்டு வரலாம். போகும்போது மஞ்சள் நிற மலர்களால் சுவாமிக்கு அர்ச்சனை செய்யுங்கள். குரு பகவானுக்கு என்ன வேணுமோ வாங்கி கொடுங்க. கோயிலே வெளியில் கடைகள் இருக்கிறது, அங்கேயே வந்து சுவாமிக்கு வஸ்திரமெல்லாம் கிடைக்கும், மஞ்சள் வஸ்திரமெல்லாம் கிடைக்கும். வியாழக்கிழமை அன்னைக்கு ரொம்ப கூட்டமாக இருக்கும். ஸோ வாய்ப்பு இருந்தால் வியாழக்கிழமை போங்க, இல்லை உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தில் போங்க. மற்ற நாட்கள்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். தஞ்சாவூருக்கு பக்கத்தில் இந்த கோயில் இருக்கிறது. கூகுள் அடிச்சிங்கனாலே தென்குடி திட்டைன்னு வந்துடும். இங்கே போகும் பொழுது சுவாமிக்கு நீங்கள் வீட்லேயே கொஞ்சம் சுண்டல் ஊற வச்சு, நல்ல சுண்டல் ஊற வச்சு தாளித்து எடுத்துகிட்டு போய் சுவாமி கிட்ட வச்சு நைவேத்தியம் பண்ணிவிட்டு அங்கே வரக்கூடிய 10 பேருக்கு கொடுங்க. வெண்பொங்கல் செய்வது ரொம்ப சிறப்பு. இந்த கோயிலில் வந்து வெண்பொங்கல் செய்து அந்த கோயிலுக்கு எடுத்துகிட்டு போய் 10 பேர்த்துக்கு அன்னதானம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. கடந்த வருடம் நமக்கு ஒரு பெரிய வாய்ப்பு கிடைத்தது. தென்குடி திட்டை வசிஷ்டேஸ்வரருக்கு ரிஷப வாகனம் செய்து கொடுக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. போன வருடம் செய்து கொடுத்தோம், ரொம்ப மகிழ்ச்சி. அதற்காக உதவிய அனைத்து அன்பர்களுக்கும் நான் மீண்டும் ஒரு முறை bhakthi infinity வாயிலாக நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப அருமையான ஒரு குருஸ்தலம். இங்கே போயிட்டு வந்தீங்கன்னா ராஜகுரு உங்களுக்கு ராஜ வாழ்க்கையை அளித்தே தீருவார். மூன்றாவது கோவில் முறப்பநாடு கைலாசநாதர். இது வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் இந்த கோவில் இருக்கிறது. இது வந்து நவ கைலாயங்களில் இந்த கோவில் வரும். இந்த கோயிலில் உலகத்தில் எங்குமில்லாத ஒரு அதிசயம், நந்தியம்பெருமான் குதிரை முகத்தோடு இருப்பார். இதை வந்து வேற எங்கேயுமே இந்த மாதிரி ஒரு சிவாலயத்தை நீங்கள் பார்க்க முடியாது. அப்போது அங்கே ஆண்டு கொண்டிருந்த மன்னருக்கு குதிரை முகத்துடன் ஒரு குழந்தை பிறக்கிறது. அவர் போய் என்ன பண்ணுறன்னு தெரியாமல் போய் சிவபெருமான்ட்ட அழுது புலம்புறார். நந்தியம்பெருமான் அதை வாங்கிட்டாராம். அந்த முகத்தை வாங்கி அந்த பெண்ணை அழகாக பெண்ணாக மாற்றி விட்டார். நந்தியம்பெருமான் அந்த குதிரை முகத்தை வாங்கி கொண்டதால் இன்னைக்கும் அந்த கோவிலில் நந்தியம்பெருமான் குதிரை முகத்தோடு இருப்பது அப்படிங்கிறது இந்த முறப்பநாடு கைலாசநாதர் கோயிலில் மட்டும்தான். நீங்கள் மற்ற இடத்துலலாம் நந்தியம்பெருமான் இருப்பார், அந்த டிசைன் வேணால் மாறும். ஒரு இடத்துல நிற்பார், ஒரு இடத்துல உட்கார்ந்துருப்பார், கொஞ்சம் சாஞ்சா மாதிரி பார்ப்பார், நேராக பார்ப்பார், இந்த மாதிரிலாம் இருக்கும். ஆனால் நந்தியம்பெருமான் குதிரை முகத்துடன் இருக்கக்கூடிய ஒரே ஒரு சிவாலயம் அப்படின்னா அது வந்து முறப்பநாடு கைலாசநாதர் தான். இங்க உள்ள பைரவர் சன்னதியில் 2 பைரவர்கள் இருப்பார்கள், அதுவும் மிக சிறப்பு. இந்த கோயிலில் போய் நீங்க சிவகாமி அம்பாள் உடனமர் கைலாசநாதரை போய் வழிபட்டீங்க அப்படின்னா நீங்க வந்து வாழ்க்கையில எப்படி இந்த குதிரை முகத்தை வாங்கி கொண்டாரோ, குதிரை அப்படிங்கிறது கேது, தனுசு ராசியில மூல நட்சத்திரம் இருக்கிறது கேது. நம்ம அங்க தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, அங்கே சூரியனுடைய நட்சத்திரம் உத்திராடமும் இருக்கிறது. அப்போ மகம் நட்சத்திரத்துக்கோ உத்திராடத்துக்கோ ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் சிவபெருமான் வாங்கிக்கிறார் அப்படிங்கிறதான் விஷயம். நீங்க என்ன பிரச்சனையோட போறீங்களோ அந்த பிரச்சனையை அங்கே வாங்கி கொண்டு உங்களுக்கு நன்மையே செய்து உங்கள் வாழ்க்கை வளமே பெற சுகமே சூழ இந்த கோவில் மிக பிரம்மாண்டமாக இருக்கும் உங்களுக்கு.
நிச்சயமா சாமி. சாமி, இவர்கள் பாட வேண்டிய தேவாரம்.
இவர்கள் பாட வேண்டிய தேவாரம் திருவும் மெய்ப்பொருளும் அப்படிங்கிற தேவாரம் இது வந்து சுந்தரர் பாடிய 7ஆம் திருமுறையில் வருது. ரொம்ப அருமையான ஒரு தேவார பாடல் இது. இந்த தேவார பாடலை தொடர்ந்து வந்து இவர்கள் பாராயணம் செய்தால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இதில் வந்து பெண்களுக்கு மாதவிலக்கு பிரச்சனை கிடையாது. வீட்டில் ஏதாவது ஒரு இடத்துல உட்காந்து பாராயணம் பண்ணலாம். பிரதோஷத்துக்கு சிவன் கோயிலுக்கு நீங்கள் உங்களுக்கு கொடுத்த அந்த 3 சிவாலயங்களில் 3 கோயிலுக்கு போனாலும் சரி, இந்த 3ல் ஏதேனும் ஒரு சிவாலயத்துக்கு போனாலும் சரி, இந்த தேவாரத்தை உட்கார்ந்து பாராயணம் செய்யுங்கள். நீங்கள் வாழ்க்கையில் நம்ப முடியாத பல மாற்றங்களை இதில் வந்து அடையலாம். திருவும் மெய்ப்பொருளும் செல்வமும் எனக்கு உன் சீருடை கலகள் என்றெண்ணி ஒருவரை மதியாது உறாமைகள் செய்தும் ஊடியும் உரைப்பனாய் திரிவேன். முருகமர் சோலை சூழ் திருமுல்லை வாயிலால் உன்னை பரவிடும் அடியேன் படுதுயர் களைவாய் பாசுபதா பரஞ்சுடரே. தேவாரத்தில் ஒவ்வொரு நோயும் ஒவ்வொரு கஷ்டமும் தீரணும்னே அதை பாடிக்கிட்டே வருவார். இதெல்லாம் இந்த படுந்துயர் களைவாய் பாசுபதா பரஞ்சுடரே அப்படின்னு ஒவ்வொரு இடத்துலையும் எனக்கு வந்து இந்த மாதிரி நோய்கள் வந்தால் நீ வந்து அதை வந்து அந்த படும் துயரத்தை நீ களைஞ்சிடணும், இந்த மாதிரி எனக்கு துன்பம் வந்தால் நீ களைஞ்சிடணும், இந்த மாதிரி எனக்கு இது பிரச்சனை வந்தால் நீ களைஞ்சிடணும். ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் எல்லாத்தையும் நடைமுறை வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை துன்பங்களையும் சிவபெருமான் களைய வேண்டும் அப்படின்னு சொல்லி அதில் அந்த கடைசி வார்த்தை முடியும் போது படுதுயர் களைவாய் பாசுபதா பரஞ்சுடரே அப்படின்னே இது முடியும். உங்களுக்கு ஏகப்பட்ட துன்பங்களை சந்தித்து கொண்டிருக்கும் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு படுதுயர் களைவதற்காக பாசுபதா பரஞ்சுடர் எம்பெருமான் சொக்கநாதர் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறார். தினசரி தேவாரத்தை பாராயணம் செய்யுங்கள். தேவாரம் பாடக்கூடிய வீட்டில் நால்வர் பெருமக்கள் வருவார்கள், சுந்தரமூர்த்தி நாயனார் வருவார், சிவபெருமான் வருவார், அம்பாள் வருவாங்க. உங்கள் வீடு சுபிக்ஷமாக மங்களகரமாக தொடர்ந்து நன்மையே நடக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு கோயிலுக்கு நிகராக உங்கள் உள்ளமும் உங்கள் இல்லமும் தூய்மையாகி நீங்கள் வாழ்வாங்கு வாழ என்னப்பன் சொக்கநாதன் அருள் புரியட்டும்.
நெஞ்சார்ந்த நன்றிகள் சாமி. சுகமே சொல்க.
சுகமே சொல்க.